வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எங்கள் ஊர் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அழகான கிராமம் தாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். பார்க்கறதுக்கும் ஒரு மாதிரி கண்ணுக்கு இதமாக நல்லா குளிர்ச்சியாக நல்லா அழகாக இருக்கும். பார்க்கறதுக்கும் இனிமையாக இருக்கும். அதே மாதிரி கிராமத்து சைடு பார்த்தீங்கன்னா எல்லாருமே பெரும்பாலும் மொட்டை மாடியில் இந்த வெளியில் இந்த ஆகாயத்தை பார்த்துட்டு இந்த நட்சத்திரத்தை பார்த்துட்டு அப்படி தான் வந்து படுத்து தூங்குவாங்க. நிறைய அந்த மாதிரி படுத்து தூங்குறதுனாவே கிராமத்துக்கு ஒரு ஸ்பெஷல், ஒரு மாதிரி இனிமையாக நல்லா எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. நானுமே எப்போவுமே அப்படி தான் படுத்து தூங்குவேன். அதே மாதிரி கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா பூச்செடின்றது நிறைய சைடில் வீட்டில் சைடில் அப்படிலாம் இடம் விட்டு கீழே தரையில் வச்சு நல்லா நிறைய செடியெல்லாம் வளர்ப்பாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து சுற்றி இடம் இருக்குது. ஆனால் வந்து மண் இல்லாமல் தரை போட்டு வச்சுருக்காரு. அதனால் வந்து என்னால் செடி வைக்க முடியல. எனக்கு செடி வைக்கணுன்னா ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ஆசை எனக்கு. அதனாலே நான் இந்த மாதிரி மாடியில் வந்து சின்ன சின்னதாக தொட்டி வச்சு என்னால் முடிஞ்ச வரைக்கும் 1-2 செடியை வச்சு வளர்த்து வரேன். இன்றைக்கி இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை செடி. இந்த வெற்றிலை செடி இதோட 3வது டைம் வச்சுருக்கேன். ஏற்கனவே 2 டைம் வச்சேன், 2 டைமுமே வரலை, செத்து போச்சு. இந்த முறை 3வது டைமாக வந்துடுச்சு. அதை பார்த்ததுமே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதை வந்து உங்ககிட்ட காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோவை போடுறேன். இந்த வெற்றிலை செடி நல்லா பெருசாக நல்லா நிறைய வளர்ந்து நல்லா அழகாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வாழ்த்துங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் எங்கள் கிராமத்தை வந்து கொஞ்சம் சுற்றி, அதாவது வந்து நம்ம வீட்டில் இருந்துகிட்டே என்னால் முடிஞ்ச வரைக்கும் சுற்றி வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. கிராமம்னாவே சொர்க்கன்றது உண்மைதாங்க. அதை நான் அனுபவிக்கிறேன். நீங்கள்லாம் யார் யார் அனுபவிக்கிறீங்கன்றத என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.